Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சக்கள் மறைத்து வைத்துள்ள கோடிக்கணக்கான டொலர்கள் அனுர தரப்பை சீண்டி பார்க்கும் நாமல். நாட்டை நெருக்கடிக்குள் தள்ளிய இருவர் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுமா? இந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னூறு பில்லியன் ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்படும் அபாயம். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. வீடொன்றினுள் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட தம்பதி. இலங்கையில் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, சுகாதார அமைச்சு தகவல். பருத்தித்துறை நகர் பகுதியில் பனிரெண்டு உணவகங்களுக்கு தண்டம். கட்டுநாயக்கவில் பெருந்தொகை தங்கத்துடன் சிக்கிய பெண்கள். தொடர்வன விரிவான செய்திகள். உகண்டாவில் ராஜபக்சக்கள் மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் கோடிக்கணக்கான டொலர்களை மீட்பதற்காக அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தமது கட்சி தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உகண்டாவில் நாங்கள் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று யாரேனும் கூறினால் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைத்து விடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து சீசல்ஸ் மற்றும் உகண்டாவிற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டுவர முடியும் என தாம் நம்புவதாகவும் நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை இன்னும் சிறிது நாட்களின் பின்னர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ஏனைய ராஜபக்சர்கள் நாட்டிலிருந்து கொள்ளையடித்து பதுக்கி வைத்திருக்கும் பணத்தை வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க நேற்றைய தினம் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் நீதிமன்றம் இது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் சில நாட்கள் பொறுத்திருக்குமாறும் அதன் பின்னர் மறைக்கப்பட்ட பணம் தொடர்பில் வெளிக்கொண்டு வரப்படும் எனவும் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இதற்கு முன்னரான நாட்களில் ராஜபக்சக்கள் உகண்டாவில் மறைத்து வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் தொடர்பில் புதிய அரசாங்கம் உண்மையை நிரூபிக்க வேண்டுமென்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோர் சவால் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பீடம் ஏறிய பின் நாளுக்கு நாள் ஒவ்வொரு புதிய தகவல்களும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவால் ஒரு விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அந்த அறிவித்தலின் பிரகாரம் செப்டம்பர் பதினோராம் தேதி முதல் மத்திய வங்கியின் ஆளுநர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மத்திய வங்கியின் ஆளுநர்களுக்கு இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதற்கு பிரதான காரணமாக அமைந்தது நாடு பங்குரோத்து நிலையை அடையும் போது அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர்களாக இருந்தவர்களின் செயற்பாடுகளே காரணமாகும். குறிப்பாக கடந்த காலத்தில் மத்திய வங்கி ஆளுநராக இருந்த அஜித் நிவார்ட் கப்ரால் மற்றும் அர்ஜுன மகேந்திரன் இருவரும் நாட்டில் உருவான பொருளாதார நெருக்கடிகளுக்கு முக்கியமானவர்களாக காணப்பட்டமையே இந்த நடவடிக்கைக்கான காரணமாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நாட்டை நெருக்கடிக்குள் கொண்டு சென்றவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது குறித்து தற்போது கேள்விகள் பல முன்வைக்கப்படுகின்றது. பெரிய மற்றும் நடுத்தர அளவிலான வரி செலுத்தாதவர்கள் தொடர்பில் இந்த ஆண்டு இறுதிக்குள் முன்னூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்குகளும் முடக்கப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் எச்சரித்துள்ளது. பெரிய வரி செலுத்துவோர் மற்றும் நடுத்தர வணிகங்கள் என்பன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நூறு பில்லியன் ரூபாவை செலுத்த வேண்டியுள்ளன. இந்த தொகையை செலுத்த வேண்டியவர்கள் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு கால அவகாசம் உள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் சேபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த தொகையை மீட்டெடுத்தால் திணைக்களத்தின் இந்த ஆண்டின் வருமான இலக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாய்களை அடைய முடியும் எனவும் சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இந்த காலக்கெடுவை நீடிக்க முடியாது என்றும் கடனை செலுத்த தவறினால் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் மற்றும் அவர்களின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். கொழும்புக்கும் லண்டனுக்கும் இடையிலான விமான பாதையில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் மாற்றம் செய்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஈராக் வான்பரப்பை தவிர்க்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து லண்டனுக்கான விமானங்கள் எகிப்து வான்வழி ஊடாக நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானத்தின் நேரம் அண்ணளவாக முப்பது நிமிடங்கள் அதிகரிக்கும் என ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி எரிபொருள் பாவனையும் அதிகரிக்கும் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மேலும் தெரிவித்துள்ளது.
வெலிப்பென்ன பகுதியில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் உயிரிழந்த தம்பதியின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தம்பதியின் மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் களுத்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் சுமார் எண்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நாட்டிலுள்ள வைத்தியசாலைகளில் சுமார் முன்னூறு வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் இதுவரையில் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அத்தியாவசிய சேவைகள் இடையூறு இல்லாமல் தொடர்ந்து நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் பலதரப்பட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் மருத்துவமனை மட்டத்தில் தட்டுப்பாடுகள் மருந்துகளை வாங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் மருந்து தட்டுப்பாடு குறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய கேட்டறிந்து நோயாளிகளின் வாழ்வில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் பருத்தித்துறை நகர்ப்பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய பனிரெண்டு உணவு கையாளும் நிலையங்களுக்கு ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையில் நகர்ப்பகுதியில் உள்ள உணவு கையாளும் நிலையங்களில் திடீர் பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது சுகாதார சீர்கேடுகளுடனும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாத வகையிலும் இயங்கிய பனிரெண்டு உணவு கையாளும் நிலையங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்குகள் கடந்த வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர்கள் தம்மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து அவர்களை எச்சரித்த மன்று அவர்களுக்கு ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. சுமார் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து வரி செலுத்தாமல் வெளியே எடுத்து செல்ல முயன்ற இரண்டு பெண் பயணிகளை விமான நிலைய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நீர்கொழும்பு மற்றும் வெண்ணப்புவ பிரதேசங்களில் வசிக்கும் நாற்பத்தைந்து மற்றும் நாற்பத்தி ஏழு வயதுடைய வர்த்தக பெண்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களது பயணப்பையில் இருந்த பனிரெண்டு தங்க வளையல்கள், தங்க நெக்லஸ், இரண்டு வளையல்கள், ஒரு தங்க பெண்டன்கள், இரண்டு தங்க மோதிரங்கள் ஆகியவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து வரி செலுத்தாமல் சுமார் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான ஆறு மடிக்கணினிகள் மற்றும் நூற்றி பதினான்கு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை எடுத்துச் சென்ற இரண்டு பயணிகள் விமான நிலைய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு பத்து மருதானை பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயது மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய வர்த்தகர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.